ஞானம் அருளும் ஹேரம்ப கணபதி. விநாயகரின் பல வடிவங்களில் ஹேரம்ப கணபதி மிகவும் சிறப்பு வாய்ந்தவர். ஹேரம்ப என்ற வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் உள்ளன. ஹேரம்ப என்றால் பலவீனமானவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பவர், தடைகளை உடைப்பவர், ஒரு புதிய துவக்கத்தை தருபவர், வெற்றி தருபவர் என்று பொருள். அதிகாலை வேளையில் ஒரு நெய் விளக்கேற்றி அருகம்புல் சார்த்தி ஹேரம்ப கணபதியே போற்றி என்று நூற்றி எட்டு முறை ஜபித்து வந்தால் வெற்றி கிடைப்பது நிச்சயம். இவர் பரமேஸ்வரனின் அம்சமாக சதாசிவரின் வடிவில் ஐந்து முகங்களும் பத்து கைகளும் கொண்டு விளங்குபவர். கணபதியின் மிக பிரசித்தமான வடிவங்களில் இதுவும் ஒன்று. ஹேரம்பம் என்றால் கூர்மையான பற்களையுடைய மிருகம் என்றும் பொருள். அதாவது சிங்கம் என்று பொருள். இந்த இடத்தில் எல்லா தெய்வங்களையும் விட உயர்ந்த தெய்வம் என்று பொருள் கூறலாம். பளிங்கின் வெண்மை நிறம் கொண்டவராய் பராசக்தியின் வாகனமாகிய சிம்மத்தில் அமர்ந்தவராய் காட்சியளிக்கின்றார். இவர் கைகளில் ஏந்தி இருக்கும் ஆயுதங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தமும் காரணமும் இருக்கிறது. அபயம் வரதம் உயிர்களின் பயங்களை நீக்கி வரங்களை அருள்வதை காட்டும் முத்திரைகள். பாசம் தாயின் ஆயுதமான பாசம் உயிர்களின் ஆணவத்தை நீக்குவது. தந்தம் தூய்மையையும் உறுதியையும் துணை கொண்டு செயல்களை நிறைவேற்றுவதை காட்டுவது. ஜபமாலை இறைவனின் மறைப்பாற்றலை குறிப்பது ஜபமாலை. மழு பிறவி பிணியை வெட்டி தரிப்பது மழு, அகந்தையை அகற்றுவது. அங்குசம் உயிர்களிடம் படிந்துள்ள அழுக்காகிய ஆணவத்தை அகற்றுவதன் அடையாளம் அங்குசம். இரும்பு உலக்கை உயிர்களை பிணைத்திருக்கும் மும்மலங்களையும் நீக்க வல்லவர் கணபதி என்பதை குறிப்பது. மோதகம் இனிப்பானது உயிர்களுக்கு நிரந்தர இன்பமான வீடு பேற்றை தருபவர் கணபதி என்பதை உணர்த்துவது. இவரை வழிபாடு செய்வதன் மூலம் நம் அனைத்து காரியங்களும் நிறைவேறும், இடையூறுகள் நீங்கி ஞானமும் வைராகியமும் கிடைக்கும். இவருக்கான தியான ஸ்லோகத்தின் பொருள்: அபயவரத முத்திரைகளுடனான இரு கைகளை உடையவரும், பாசம் தந்தம் அக்ஷமாலை இவற்றை உடையவரும், அங்குசம் கோடரியோடு இரும்பு உலக்கையையும் மோதகத்தையும் பழத்தையும் தனது பத்து கைகளில் வைத்திருப்பவரும், சிம்மத்தின் மீது அமர்ந்திருப்பவரும், ஐந்து யானை முகங்களை உடையவரும், மிகவும் தூய பளிங்கை போன்ற வெள்ளை நிறத்தவரும், ஹேரம்பன் என்ற பெயர் உடையவருமான கணபதியானவர் நம்மை காக்கட்டும்.
தியான ஸ்லோகம். அபயவரத ஹஸ்த பாசதந்தாக்ஷமால ஸ்ருணி பரசுததான முத்கரம் மோதகம் ச பலமதிகத சிம்ஹ பஞ்சமாதங்க வக்திர கணபதி ரதி கௌர பாது ஹேரம்ப நாமா.